பாபுல்பூருங்கிற ஒரு பட்டணத்துல கார்த்திக் அப்புறம் புனித்துங்கிற ரெண்டு பசங்க இருந்தாங்க. கார்த்திக் டிராஃபிக் சிக்னல்ல தன்னோட அப்பா ரமேஷ் கூட வாழ்ந்துட்டு இருக்கான். அவனோட அப்பா ஒழுங்கா எந்த ஒரு வேலையோ இல்ல வியாபாரமோ செய்யாம நாள் முழுக்க குடிச்சுக்கிட்டே இருப்பாரு. அதுவே புனீத் புதுசா பட்டணத்துக்கு வந்திருந்தான். அவனோட அப்பா ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அந்த ஊருக்கு புதுசா வந்திருந்தாலும் கூட புனீத்துக்கு ஒரு பெரிய ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைச்சிடுச்சு. கார்த்திக் அதே ஸ்கூல்ல ஸ்காலர்ஷிப்ல படிச்சுட்டு இருக்கான். அவனோட அம்மா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. புனீத் தன்னோட அம்மா அப்பாவோட ரொம்ப பெரிய வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் குறையே இல்ல. ஆனாலுமே அவன் ரொம்ப பிடிவாதமா இருப்பான். புனீத் அப்புறம் கார்த்திக் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. ரெண்டு பேரும் ஸ்கூல்ல சேர்ந்தே படிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஹாய் கார்த்திக், இன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சதும் நீ என்ன பண்ண போற? சும்மா எங்க கூட வந்துரு, நாங்கள் நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். நியூ இயர் செலிப்ரேஷனா? அப்படின்னா என்ன? அட, புத்தாண்டு செலிப்ரேஷன்டா. புது வருஷம் வந்துச்சுன்னா எல்லாருமே பாடுவாங்க, டான்ஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நீயும் வாடா. உன் வீட்டுக்கு நான் வரணும்னா நீ முதல்ல என் வீட்டுக்கு வரணும். ಸರಿ, ಓಕೆ, அதுவும் ಒಳ್ಳೆ ಐಡಿಯಾ. ಮೊದಲು ಸ್ಕೂಲ್ ಬಿಟ್ಮೇಲೆ ನಾನು ನಿಮ್ಮನೆ ಬರ್ತೀನಿ, ಆಮೇಲೆ ನೈಟು ನೀನು ನಮ್ಮನೆಗೆ ಬಾ. ಅಲ್ಲಿ ನಾವು ಹೊಸ ವರ್ಷವನ್ನು ಸೆಲೆಬ್ರೇಟ್ ಮಾಡೋಣ.
புது வருஷத்துக்கு முந்தின நாள் ஸ்கூல் விட்டதுமே புனீத் கார்த்திக்க தன்னோட கார்ல உட்கார வச்சுக்கிட்டு கார்த்திக்கோட வீட்டுக்கு, அதாவது டிராஃபிக் சிக்னலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருந்தான். கார்த்திக்கு சின்ன வயசுல இருந்தே அம்மா இல்லாததால எப்பவுமே ரேஷ்மா மாமி கிட்ட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான். புனீத் அந்த இடத்துக்கு வந்ததுமே இப்படி சொன்னான்.
ಅಯ್ಯಯ್ಯೋ, இங்கே ஒரு மாதிரியா இருக்கே. கார்த்திக், இந்த மாதிரி இடத்துல உன்னால் எப்படி இருக்க முடியுது? உன் ஹெல்த்து ஸ்பாயில் ஆயிராதா? இப்போ வரைக்கும் ஒன்றும் நடக்கலப்பா. இந்த வறுமை தான் என்ன இன்னும் பலசாலியாக ஆக்குது.
ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு ரேஷ்மா மாமி வந்தாங்க. ரேஷ்மா புனீத்தும் கார்த்திக்கையும் பார்த்து அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு வரவேத்தாங்க. வாப்பா வா கார்த்திக் கண்ணு, வாப்பா. அப்போ இந்த பையன்தானா நீ நேத்து என்கிட்ட சொன்ன பணக்கார ஃப்ரெண்டு? புனீத் கண்ணா, உன்னை சந்திச்சதுல சந்தோஷமா இருக்கு. தனக்குன்னு வீடு எதுவும் இல்லாததால கார்த்திக் ரேஷ்மா மாமி கிட்ட புனித் பத்தி எல்லாத்தையும் சொல்லியிருந்தான்.
ஆமாம் ஆமாம், நான் தான் ஸ்கூலில் கார்த்திக்கோட ஃப்ரெண்டு. கார்த்திக் எப்போவுமே உங்களை பற்றி தான் சொல்லிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு நீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆ.
சின்ன வயசுல இருந்து நான் தான் கார்த்திக்கை பார்த்துக்கிட்டேன். சின்ன வயசுலயே கார்த்திக்கோட அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அன்னிலிருந்து நான் தான் இவனுக்கு அம்மாவாகவும் அப்புறம் டீச்சராகவும் இருந்துட்டு இருக்கேன்.
ரேஷ்மா புனீத் அப்புறம் கார்த்திக்கு டீயும் ஸ்நாக்ஸும் கொடுத்தா. ஸ்நாக்ஸ்ல சமோசாவையும் லட்டுவையும் பார்த்து கார்த்திக் இப்படி சொன்னான்.
அடடா, இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு நிறைய இருக்குல்ல. புனித், ஒன்று பண்ணுறியா? நீ டெய்லி இங்கேயே வா. டெய்லி நீ இங்கே வந்தா ஒவ்வொரு நாளுமே எனக்கு புத்தாண்டு தான். ரேஷ்மா சித்தி அவங்க பண்ண எல்லாத்தையும் எனக்கு கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. சரி ஓகே, நான் வரேன். ஆனால் நீயும் என் வீட்டுக்கு கண்டிப்பாக வந்தாகணும்.
ஸ்நாக்ஸை சாப்பிட்டு ரெண்டு பேரும் புனீத்தோட பெரிய கார்ல உட்காந்து புனீத்தோட பார்ட்டிக்கு போனாங்க. அங்க ஒரு பெரிய பார்ட்டி நடந்துகிட்டு இருந்தது. புனீத்தோட அப்பா அவரோட முக்கியமான ஃப்ரெண்ட்ஸை நியூ இயர் பார்ட்டிக்கு கூப்பிட்டிருந்தாரு. கார்த்திக் புனீத்தோட பார்ட்டியை பார்த்து அவன் ஷாக்கால வாயடைஞ்சு போயிட்டான். ஏன்னா இப்படி எல்லாம் கூட உலகத்துல நடக்கும்ட்டு அவனால நம்பவே முடியல. எல்லாரும் புது புது துணிகளை போட்டுக்கிட்டு டிஜே சாங்ஸ்க்கு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அங்க எல்லா பக்கமும் சூப்பரா டெக்கரேஷன் பண்ணி இருந்தது. புனித்தும் கார்த்திக்கும் உள்ள போக தான் இருந்தாங்க. ஆனா கேட்ல இருக்கிற செக்யூரிட்டி கார்த்திக்கோட துணிகளை பார்த்து ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ஏய் நில்லு நில்லு, நீ எங்க போய்கிட்டே இருக்க? என்ன இது துணி? உன் துணியை பார்த்தா ரொம்ப வருஷமா இதான் போட்டிருக்க போல. உள்ள பணக்காரங்க பார்ட்டி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அங்கெல்லாம் நீ வரக்கூடாது, இப்பயே போயிரு.
அந்த செக்யூரிட்டி கார்த்திகை நிப்பாட்டிட்டான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்திருக்காங்கன்னு புனித் எவ்வளோ சொல்லியும் கூட அந்த செக்யூரிட்டி கார்த்திகை உள்ள அனுப்பவே இல்லை. அதோடவே பெரிய மேனேஜரை கூப்பிட்டான். இத பார்த்து கார்த்திக் உள்ள போய் தன்னோட அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லி கார்த்திகை உள்ள வர வைக்கிறதுக்காக போனான். அந்த செக்யூரிட்டி பார்ட்டியோட பெரிய மேனேஜரை கூட்டிட்டு வந்தான். மேனேஜர் கார்த்திக்கை பார்த்து இப்படி சொன்னான்.
இப்போ நீ உள்ள போகணும்னா ஒரு வேலையை பண்ணணும். எல்லாம் சாப்பிட்டு வச்ச பிளேட்டு அப்படியே இருக்கு, அதை கழுவி வச்சா நீ உள்ள போகலாம். ஆனால் நான் இங்கே என்னோட நண்பனை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன். அவன் அவனோட வீட்டில் பார்ட்டி இருக்குன்னு என்னை இங்கே கூட்டிக்கிட்டு வந்தான். அதனால அவன் கூடயே நான் இருக்கணும். ப்ளீஸ் என்னை விடுங்க. என்ன ஃப்ரெண்டா? நீ ஒரு பிச்சைக்காரன். நான் சொன்னேன்ல, நீ உள்ளே போகணும்னா பார்ட்டி முடிஞ்சதும் வீட்டில் இருக்கிற எல்லா பிளேட்டை நீ கழுவி வைக்கணும்னு. ஆ, கழுவுறேன்னு சொல்லு, போய் கழுவிட்டு கொஞ்சம் சாப்பாடு கிடைக்கும்.
கார்த்திக் ரொம்பவே ஷாக் ஆயிட்டான். அவன் எந்த பார்ட்டியை என்ஜாய் பண்றதுக்காக புனித் கூட வந்திருந்தானோ அங்க ஸ்கூல்ல இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தான். அப்புறம் அவனுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும்னு நினைச்சான். இதனால அந்த மேனேஜர் சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டான். கார்த்திக்கை பார்த்து புனித் ரொம்பவே சந்தோஷப்பட்டு இப்படி சொன்னான்.
நீ உள்ளே வந்தது நல்லதா போச்சு. நான் உன்னை உள்ளே எப்படி கொண்டுட்டு வரலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த வாட்ச்மேன் ரொம்ப திமிரு காட்டுவான். ஆமாம் ஆமாம், சரி வா, பரவாயில்ல வா, இப்போ நாம் என்ஜாய் பண்ணலாம்.
புனித்தும் கார்த்திக்கும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்போதான் கார்த்திக் ஒரு சேட்டை தெரியாம தள்ளி விட்டுட்டான். இதனால அவர் கையில இருந்த டீ அவர் மேலேயே விழுந்துருச்சு.
ஐயோயோ, என் துணியெல்லாம் அழுக்காக்கிட்டியே. உன்ன மாதிரி ஒரு பிச்சைக்காரனு யாரு உள்ள விட்டாங்க? ஆ, கொஞ்சமாச்சு ரெஸ்பெக்ட் இருக்கா? யாரா விட்டாங்க? நான் இப்பவே மேனேஜரை கூப்பிடுறேன், உன்னை வெளியே துரத்துறேன். உன்ன மாதிரி ஆட்கள் எப்படிடா பார்ட்டிக்குள்ள வர்றீங்க?
ஆனால் அங்கிள், நான் வேணும்னே பண்ணல, தெரியாம கை பட்டுருச்சு. நாங்கள் டான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் தான் குறுக்க வந்தீங்க.
நடந்ததை எல்லாத்தையும் கேட்ட மேனேஜர் அந்த இடத்துக்கு வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தான்.
எங்களை மன்னிச்சிருங்க சார், அவ பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்க பாரு மேனேஜர், உனக்கு கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா? ஆ? இந்த மாதிரி ஆட்களை யாராச்சும் உள்ள விடுவாங்களா? இப்பவே இவனை வெளியே துரத்துங்க, இல்லைன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
வேண்டாம் சார், அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. என்னை வேலையை விட்டு தூக்காதீங்க. இந்த பையனை நான் எதுக்கு விட்டேன்னா பாத்திர கழுவுறதுக்கு தான் விட்டேன். அப்படியாச்சும் ஃபங்க்ஷனை பார்க்கட்டும்னு. ஆனால் இவன் இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரில.
இந்த ரீசனால எனக்கு தேவையில்லை, இப்பவே அவனை வெளியே துரத்துங்க.
மேனேஜர் உடனே கார்த்திக்கை அங்கிருந்து துரத்து விட்டுட்டான். புனித் அங்கேயே நின்று எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு இதெல்லாமே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவனும் உடனே கார்த்திக் பின்னாடி போய் கார்த்திக் கிட்ட இப்படி சொன்னான்.
நண்பா, கவலைப்படாத. இங்கே மனுஷங்க தான் அழுக்கா இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லை. நான் உங்கள் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் எல்லாருமே சேர்ந்து என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க. உண்மையான பணக்காரங்க நீங்கள் தான். நீங்கள் மனசார பணக்காரங்க. நீ சொல்கிறது உண்மையா? ஆமாம், நிஜம்தான். அப்படின்னா சரி வா, நாம் மறுபடியும் அந்த இடத்துக்கே போகலாம். ஆ வா வா, இப்போ புது வருஷம் பிறக்க போகுது. நாம ரேஷ்மா சித்தியோட வீட்டுக்கே போகலாம். அங்கே புது வருஷத்தை நாம ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டியில் நான் புது துணியை வச்சிருக்கேன். அது நியூ இயருக்கு நான் உனக்கு கொடுக்குற கிஃப்ட். அதை நீ இப்போவே போட்டுக்கோ. நாம ரேஷ்மா சித்தியோட வீட்டுக்கு போய் அந்த துணியை போட்டுக்கலாம்.
கார்த்திக்கும் புனித்தும் ரெண்டு பேரும் ரேஷ்மா மாமி வீட்டுக்கு போனாங்க. கார்த்திக்க புது துணிகள்ல பார்த்து ரேஷ்மா மாமி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் நியூ இயர் பார்ட்டிய எல்லாரும் சேர்ந்து அந்த டிராஃபிக் சிக்னல்லையே கொண்டாடினாங்க.